ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்குமே மார்க்ஸ் எவ்வளோ, அதாவது எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறிவியல், புவியியல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின், 10 கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்திய ஆட்சியியல், அப்புறம் வந்து பொருளாதாரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியியலில் 15 கொஸ்டினும், எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் தமிழ் பண்பாடு அந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு 15 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து முக்கியமாக ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் பண்பாடு, இந்த 3 டாபிக் தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியியல், இதில் வந்து 15 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாபிக்ங்கிறத பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இந்திய ஆட்சியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ், கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள், தேர்தல், இந்திய நிதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி, பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் உரிமை, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் மனித உரிமைகள் சாசனம், இந்தியாவில் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும், நடப்பு நிகழ்வுகள். ஸோ இதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நம்ம அப்லோட் பண்ற வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டாபிக்ல வந்து என்னென்ன என்னென்ன படிக்கணும், அதாவது இப்போ இந்திய அரசியலமைப்புனா நமக்கு வந்து 10th new புக்கில் விரிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய, அதாவது 10th polity book எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு ஒரு 3 டாபிக் இருக்குது. இந்த 3 டாப்பிக்கை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக சொல்கிறேன், 15ல் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 8 மார்க் வந்து உங்களுக்கு இதில் இருந்தே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் அந்த 3 லெசனையும் மறக்காமல் கன்ஃபார்மாக நல்லா படிச்சுட்டு போங்க. ஏன்னா அதில் கொடுத்துருக்க தகவலே நமக்கு தேவையான தகவல், தேவையான தகவலை விட அதிகமாகவே நம்ம 10th new social புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் அந்த 3 பாடத்தையும் நல்லா படிச்சுட்டு போய் எக்ஸாம் வந்துட்டு கிரேட்டாக அட்டன் பண்ணிவிட்டு நல்லா போஸ்டிங் வாங்குங்க. Thank you.